ஸ்ரீதேவி நாச்சியார் என்ன பண்றாருன்னா, பக்தர்கள்லாம் அபராதம் பண்ணான்னா நாம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டார்னா கருணையை தான் பண்ணணுமே தவிர, அபராதம் பண்ணவாளுக்கும் கருணை தான் பண்ணணுமே தவிர கருணை பண்ணாம இருக்கக்கூடாது. அபராதம் பண்ணவாளுக்கு கருணை பண்ணாம வேற யாருக்கு கருணை பண்றது? நம்ம தப்பு பண்ணவனுக்கு தானே கருணை காணணும் அப்படின்னு சொல்றாராம் ஸ்ரீதேவி நாச்சியார். எம்பெருமானுடைய வலது பக்கம் இருக்கார். எம்பெருமான் நேர நாம போய் நிக்கிறோம், நம்மளை நேர பார்க்க முடியாமல் வலது பக்கம் எம்பெருமான் தன்னுடைய திருமுகத்தை திருப்புகிறான். ஏன்னு கேட்டா வரும்போதே அபராதம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம் நாம. அப்ப வலது பக்கம் திருப்பும் போது அவர் வந்து கருணையை எம்பெருமானுக்கு எடுத்து சொல்றார், உபதேசம் பண்ணிட்டு இருக்காராம். அதுவும் எம்பெருமானுக்கு சரிப்படலை. என்ன இப்படி கருணை கருணை ஓயாத இத்தையே சொல்லிட்டு இருக்கார், இப்படியே எல்லாருக்கும் கருணை காட்டியிருந்தா எங்கதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கம் திருப்பி சொல்லிட்டாராம். இந்த பக்கம் பூமாதேவி நாச்சியார் பார்த்து சொல்றாராம், ஏன் இப்படி திரும்புகிறீர்கள் அப்படின்னு பூமாதேவி நாச்சியார் கேட்டார். ஒண்ணும் இல்லை, எப்ப பார்த்தாலும் ஓயாத கருணை கருணைங்கிற, அவன் தப்பு பண்ணிட்டான், ஆமா தப்பு பண்ணிட்டான், அது கருணை தான் காமிக்கணும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு சொன்னாராம் பூமாதேவி நாச்சியார். அப்படியா சொன்னார் அப்படின்னார். பெருமாள் சொன்னார், ஆமா அப்படிதான் சொன்னார் அப்படின்னா தப்பாச்சே அப்படின்னார். அதுதான் நீ கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னார் பெருமாள். உடனே பூமாதேவி நாச்சியார் சொன்னார், அப்படி இல்லை, அவர் சொன்னது தப்பு, அவன் பண்ண அபராதத்தை அபராதம்னு ஒத்துண்டு அதுக்கப்புறம் கருணை காமிக்கிறேன்னு சொல்றாரு இல்லையோ, அது தப்பு, அது அபராதமே கிடையாது. குழந்தைகள் பண்றதை போய் அபராதம்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாளான்னா அதுக்கெல்லாம் நமக்கு பொறுமை வேண்டாமாண்ணா, இதெல்லாம் பொறுத்துக்கும், இதெல்லாம் போய் தப்பாகுமானா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையை எடுத்து சொன்னாராம். எம்பெருமானுக்கு அவரே தேவையில்லைன்னு ஆயிடுத்து, இவர் எல்லாமே இன்னும் அதிகமாக உபதேசம் பண்றாரு, அப்ப என்னதான் பண்றது? சமத்துவம் சமமாக இருக்கணும் இல்லையா, எல்லார்கிட்டையும் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணுமே. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாமல் பெருமாள் அப்படியே கண்ணை முடிந்து கொஞ்சம் தள்ளி பார்க்கிறாராம். இடது பக்கமே நீலாதேவி நாச்சியாரானவர் இருந்துட்டு இருக்கார். அவர்கிட்ட மெதுவா அவரை துணைக்கு கூட்டுக்கிறாராம் பெருமாள். நீர் சொல்லுமே அவனை பத்தி, அந்த எதிர்க்க நிற்கிறானே அப்படின்னா நீலாதேவி நாச்சியார் அப்படியே எம்பெருமானை வளைத்து பிடித்து தன் பக்கம் கூட்டின்னு போய் எதையும் பார்க்க வேண்டாம், ஸ்ரீதேவி நாச்சியார் சொல்றதையும் கேட்க வேண்டாம், பூதேவி நாச்சியார் சொல்றதையும் கேட்க வேண்டாம், அவன் எதிர்க்க வந்திருக்கானோ இல்லையோ, அவன் வந்து என்ன தப்போட வந்திருக்கான், என்ன பாவத்தோட வந்திருக்கான், அதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம், அவன் என்ன பண்றானோ பண்ணிட்டு போட்டோம், அதுக்கான பலனை கொடுத்துருவோம். சரணாகதினா அதுக்கான பலன், வேற என்ன கைங்கரியம்னா அதுக்கான பலனை கொடுத்துருவோம். உள்ள என்ன இருக்கு மேல என்ன இருக்கு அதெல்லாம் எதுவும் பார்க்காதவங்க எங்க கூட வந்துருங்கன்னு கூட்டுண்டே போயிடலாம். அவர் போக எதுவும் பார்க்கவே வேண்டாம், அதெல்லாம் பார்த்தா தானே கருணையா பொறுமையா அப்படின்னு கேள்வி, பார்த்தா தானே இந்த கேள்வி வருது, அதனால பார்க்கவே கூடாது நீர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே கூட்டி அணைச்சிட்டு போயிடுறாராம். இந்த அதனால இப்படி மூணு நாச்சியார்கள் இருக்கபடினாலே அந்த எம்பெருமானுடைய பரிபூர்ண கருணை அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமாக கிடைச்சிருக்கு என்பது இதனுடைய பரமசாரம். இதுக்கும் மேல அழகான விஷயம் சாதிச்சிருக்கார் சுவாமி தேசிகன். இதுவே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதற்கு மேல ஒரு அழகான விஷயம் ஒன்று சாதிச்சிருக்கார். அது பாதுகா சஹஸ்ரத்தை. அதுதான் முதல்ல சொன்னேன், பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது என்ன கேட்டானா, இந்த பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியார், அந்த பக்கம் பூதேவி நாச்சியார், அதுக்கப்புறம் நீலாதேவி நாச்சியார், இவர்களெல்லாம் வந்து மாத்தி மாத்தி இப்படி எல்லாம் சொல்றா இல்லையா? இதெல்லாம் பார்த்து எம்பெருமானுக்கு இவர்கள் பக்கமே முகத்தையே திருப்பக்கூடாது. சரி நேர பார்க்கலாம் அப்படின்னா நேர பார்த்தா பாபிஷ்டனாக, ஆர்திராபராதனாக, அபராதம் பண்ணிண்டே கையில வரவனாக இப்படி இருந்துட்டு இருக்க பார்த்தா பெருமாள் தலையை குனிஞ்சுன்றாராம், கீழே குனிஞ்சுன்றாராம். கீழே குனிஞ்சுன்னு பார்த்தா எம்பெருமாள் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பாதுகையானவர் அந்த திருவடியிலேருந்து நேர போய் அந்த ஜீவனுடைய தலையில இருந்து அவனுக்கு பரம அனுகிரகத்தை பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த திருவடி கிட்ட வந்து அந்த ஜீவனை உங்ககிட்ட ஒப்படைச்சுட்டேன் அப்படின்னு முடிச்சுட்டாராம். பாதுகாதேவி எனக்கு இந்த பேச்செல்லாம் கிடையாது, அவர்கள்லாம் 1008 பேசுவார்கள். பாதுகாதேவி நாச்சியார் எனக்கு பேச்சே வராது, பேச்சு எனக்கு காரியம்தான். எப்படி ஆனால் பரதனுடைய சிரஸ்ல போய் இருந்தாரோ அந்த மாதிரி அந்த குழந்தையுடைய சிரஸ்ல நான் போய் இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிட்டேன், அவனை உங்க திருவடியில சமர்ப்பிச்சாச்சு, காரியம் முடிஞ்சு போச்சு என்பதாக சொன்னாராம். வேற வழியே கிடையாது பெருமாளுக்கு, எந்த பக்கமும் பொறுத்த வழி கிடையாது. அதனால்தான் கோதாஸ்துதியில சொன்ன மாதிரியாக இன்னுக்கும் பெருமாள் சன்னதிகள்ல நேர நம்மை கடாட்சம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா காரணம் இரண்டு பக்கமும் இரண்டு பிராட்டியாரும் கீழே பாதுகாதேவி நாச்சியாருமாக அப்படியாக பெருமாளுக்கு நெருக்கு கொடுக்கிறபடினாலே பெருமாளுடைய பரம கடாட்சம்ங்கிறது நமக்கு இன்னைக்கும் ஆர்திராபராதிகளாக அபராதம் பண்ணிண்டே இருக்கக்கூடிய நமக்கு கூட இது கிடைச்சிருக்கு என்பது இதனுடைய பரமசாரம்.